கட்சிக்கு ஐக்கிய தேசிய கட்சிக்கு சார்பாவோ இல்லைன்னா மற்ற கட்சிகளுக்கு சார்பாவோ இல்லை, ஒரு தனி மனிதனாக வந்து ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக வந்து இன்றைக்கி இந்த இடத்துக்கு பிரதமரை வந்து ஜனாதிபதியாக வந்து 2 வருஷத்துக்குள்ளே இவ்வளோ பிரச்சனையை முடித்து நீங்கள் நாங்கள் நிம்மதியாக மூச்சு விடுறோன்னா அது காரணம் அவர் தான். இப்படி ஒரு சூழ்நிலையில் ஜேவிபி இந்த தொழிற்சங்கங்கள்லாம் வந்து ஆசிரியர் போராட்டம் நடத்துகிறாங்க. இவங்கெல்லாம் என்ன காரணத்துக்காக வேண்டி அப்படி செய்கிறாங்கன்னு கேட்டால், இவர் வந்து இவரோட காலை வாடுறது தான் அவங்களுக்கு வேலை. அதாவது என்னன்னு கேட்டால், இவங்களுக்கு ஏதோ செய்யணும். IMFல வந்து இன்றைக்கி நிதி உதவி வந்திருக்குன்னா இலங்கையில் சரியான ஒரு நிலைமையில் போராட்டம் நடக்குது, அந்த தடையை பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து இந்த எதிர்கட்சிகளோட சேர்ந்து தொழிற்சங்கங்கள் செய்கிறாங்க. ஆசிரியர்களுக்கு அந்த வருமானம் கிடைக்கணும் தான் அதில் நாங்களும் இருக்கிறோம். இந்த சூழ்நிலையில் அது செய்யக்கூடாது. நீங்கள் மக்களை பற்றி அதாவது ஆசிரியர்கள் நீங்கள் வந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய சேலரியை தேவையான நேரம் சந்தர்ப்பம் வரும், அந்த நேரம் பேசி அமைச்சரோட பேசி செஞ்சுக்கணும். தொழிற்சங்கங்கள் ரோட்டுக்கு இறங்கி வெளிநாட்டுக்கு வர சுற்றுலாத்துறையினர் கூட நாளைக்கு வராமல் போகிறதுக்கு மெயின் காரணமாக இருக்க போகிறது இந்த எதிர்கட்சிகளும் தொழிற்சங்கங்களும் சேர்ந்து செய்கிற வேலைகள்.